ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் கட் பண்ணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. நான் பெரிய ஒரு அகன்ற பாத்திரத்தை எடுத்திருக்கேன். அதில் கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் இதில் வந்து சிக்கன் 65 மசாலா வந்து இந்த டீஸ்பூனில் 3 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். 3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த கரண்டியில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து இது வெள்ளைப்பூடு, அப்புறம் இஞ்சி, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா அதுக்கப்புறம் அதில் சிக்கன் 65 மசாலாவிலே உப்பு இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம உப்பு போடலாம். எனக்கு தேவைப்பட்டது, அதனால் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வாணலியில் கொஞ்சம் எண்ணெய், அப்புறம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் சோம்பு தேடலை ஆகிப்போச்சு. பக்கத்தில் தான் இருந்துச்சு, போடவா வேண்டாமா ஒரு டவுட் இருந்துச்சு. அதனால் சரின்ட்டு இப்போ கொஞ்சம் கடுகு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருக்கேன். ஏன்னா ரொம்ப மசாலா வந்தால் நல்லா இருக்காது. ஏற்கனவே நம்ம சோம்பு சீரகம்லாம் அரைச்சிருக்கோம், அதனால் அதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கதை அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அதிலே கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது வந்து ரொம்ப நேரம் நான் வந்து ஊற வைக்கல, மிக்ஸ் பண்ண உடனே நான் வந்து போட்டுட்டேன். தேவையான இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி தெளித்து விட்டுக்கலாம் கிண்டும் போது. ஏன்னா இது வந்து அடி பிடிக்கும். நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கோம், அதனால் அடி பிடிக்கும். அப்பப்போ நம்ம கிண்டி விட்டுக்கணும். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. ஓரளவு நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அதிலே உருளைக்கிழங்குலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். இப்போ மூடி வச்சிடலாம். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த நேரத்தில் நமக்கு தண்ணி தேவைன்னா கூட லைட்டாக தெளிச்சுக்கலாம். கீழே பிடிக்கிற மாதிரி இருக்குது. மறுபடியும் நல்லா கிண்டி விடுங்க. மூடி வச்சிடலாம். இப்போ ஓரளவுக்கு நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ மறுபடியும் கிண்டி விட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை இதெல்லாம் போட்டுட்டு இந்த இதில் நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து சூப்பராக வந்து கிடச்சிருக்கு. இதுக்கு வந்து நான் தயிரை மோராக்கி வச்சுருக்கேன். இந்த மோரில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூடு, இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி இலை இதெல்லாம் நான் வந்து இந்த கேரட் துருவுற அந்த அதில் வச்சு நான் துருவி போட்டிருக்கேன். அரைக்கலை. அரைக்காமல் துருவி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சி இந்த மோர் இது பண்ணியிருக்கேன்.
சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு, நல்லா குழைவாக தான் இருக்குது. நான் வந்து சாதம் வந்து இந்த கிளிப்பை வச்சு தான் வடிப்பேன். இந்த கிளிப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லாட்டி அப்புறம் ஓப்பனாகவே எல்லாம் கீழே விழுந்துடும். இந்த தயிர் சாதம், அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை, இது சாப்பிட உண்மையிலேயே சுட சுட சாதத்தோடு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய். Thanks for வாட்சிங்.